மிஷ்கின் வரலாறு. மிஷ்கின் தமிழ் திரைப்பட இயக்குனர், நடிகர், திரைக்கதை எழுத்தாளர் மற்றும் தயாரிப்பாளர். தமிழ் சினிமாவில் தனித்துவமான திரைப்பயணத்தை கொண்ட இவர் திரைக்கதைகளில் ஆழமான தன்மை, நடிப்பு, படவியல், கதாநாயகனுக்கான பிரபலமானவர். மிஷ்கினின் வாழ்க்கை மற்றும் திரைப்பட பயணம். முழு பெயர் சண்முக ராஜா. பிறந்த ஆண்டு செப்டம்பர் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. தொழில் திரைப்பட இயக்குனர், நடிகர், எழுத்தாளர், தயாரிப்பாளர். சினிமாவில் அறிமுகம் ரெண்டாயிரத்தி ஆறு. திரைப்பட வாழ்க்கை. மிஷ்கின் தனது இயக்குனர் பயணத்தை சித்திரம் பேசுதடி ரெண்டாயிரத்தி ஆறு திரைப்படத்துடன் தொடங்கினார். இப்படம் பெரிய வெற்றியை பெற்றது. பின்னர் அவர் இயக்கிய பல திரைப்படங்கள் அவரின் தனித்துவமான கதைக்களம், தீவிரமான எமோஷன், டார்க் டோன் ஆகியவற்றை பிரபலமானது. இயக்கிய முக்கிய திரைப்படங்கள் சித்திரம் பேசுதடி, அஞ்சாதே, நந்தலாலா, யுத்தம் செய், ஓநாயும் ஆட்டுக்குட்டியும், துப்பறிவாளன், பிசாசு, பிசாசு டூ. தனித்துவமான இயக்கிய சிடிஎன்னில் மிஷ்கின் திரைப்பட கேமராக்கள், ஆங்கிள்கள், டார்க் பின்னணி, மியூசிக்கான முக்கியத்துவம், ஆழமான கதாபாத்திரங்கள் ஆகியவை முக்கிய பங்காற்றுகிறது. அவருடைய திரைப்படங்களில் மனதெல்லை, உணர்வுபூர்வமாக பாத்திரமாக, சமூக விமர்சனம் போன்றவை அடிக்கடி காணப்படும். படத்தொகுப்பு மற்றும் திரைக்கதை முறைகளில் அவர் அசாத்திய திறமை காட்டுவார். நடிப்பு திறன். மிஷ்கின் இயக்குநராக மட்டுமில்லாமல் ஒரு திறமையான நடிகராகவும் அறியப்படுகிறார். சூப்பர் டீலக்ஸ், சாவி, பொன்மாலை பொழுது, கோப்ரா போன்ற படங்களில் அவர் வித்தியாசமான கதாபாத்திரங்களில் நடித்துள்ளார். தனது ஒப்பற்ற ஸ்டைல் மற்றும் தாக்கம். மிஷ்கின் தனது சினிமாவில் ஒரு ஆச்சரியமான படைப்பாளியாக நீடிக்கிறார். அவரின் திரைப்படங்கள் மொத்த சினிமா ரசிகர்களையும் மிகுந்த எதிர்பார்ப்பை உருவாக்கும். அவரது கதை சொல்லும் பாணி தமிழ் சினிமாவுக்கு ஒரு புதிய பரிணாமம் கொடுத்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இதற்போல வீடியோக்களுக்கான நம் சேனலின் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.